ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களோட இந்தியன் பேங்க்ல எப்படி வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனில் ஐஎன்டி ஓயாசிஸ் அந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இந்த ஆப்போட லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த ஐஎன்டி ஓஎஸ்எஸ் ஆப்பை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண ஹோம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டு அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காமிக்கணும், உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ண கேட்கும், மொபைல் பேங்கிங் ஓப்பன் பண்ணுறதுக்காக. ஸோ நீங்கள் இதில் எதுவுமே பண்ண வேண்டாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கேஒய்சின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் தான் உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ண போகிற பேஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கெட் ஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கெட் ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கான அடுத்தடுத்த ஸ்டெப்புகள் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கெட் ஸ்டார்ட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் என்ன கேட்பாங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிமெயில் ஐடி, இந்த ரெண்டையும் கேட்பாங்க. ஸோ இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பர் நீங்கள் வந்து ஆதார் கார்டோட லிங்காக இருக்க மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க. ஸோ ஜிமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா சேம் தான். ஸோ ஜிமெயில் ஐடி மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கீழே கொஞ்சம் செக் பாக்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதெல்லாமே கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து சென்ட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் உங்களோட மொபைல் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். ஸோ அந்த ஓடிபி மெசேஜ் அதில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் என்னன்னா உங்களோட பேன் கார்டு நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கணும். ஸோ பேன் கார்டு நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீடுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண ஆட்டோமேட்டிக் நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் என்னன்னா உங்களோட அக்கௌண்ட்டை வந்து செலக்ட் பண்ண கேட்கும். ஸோ நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பான அக்கௌண்ட் இருக்கும். உங்களுக்கு எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக் இன்க்ளூடிங் ப்ரொஃபஷனல் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த செகண்ட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சேலரி அக்கௌண்ட் தேவைன்னா நீங்கள் மேலே ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம second option general public including professional அதை கிளிக் பண்ணி டேரக்டாக நெக்ஸ்ட் பேஜ் போய்க்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் போனோடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பான அக்கௌண்ட்ஸ் இருக்கும். ஒன்று regular saving bank account without செக்குன்னு இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெகுலர் சேவிங் வித் செக் இருக்கும். ஸோ நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா செக் புக்கில் செக் புக் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே போய்க்கோங்க. ஸோ அந்த regular saving bank account with cheque அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நெக்ஸ்ட் பேஜ் போய்க்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க. ஸோ அதில் இருக்க உங்கள் ஆதார் கார்டு நம்பரை கொடுத்துட்டு ஆதார் கார்டில் இருக்க நம்பர் ப்ராப்பராக கொடுத்துட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் டிக் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உங்களுடைய ஆதார் கார்டோட லிங்காக இருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். அந்த ஓடிபி மெசேஜ் அதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிட்டு கீழே வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண ஆட்டோமேட்டிக்லி அந்த ஆதார் கார்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சிருக்கீங்களோ எல்லாமே அதில் வந்து ஷோ ஆயிரும். உங்கள் ஃபோட்டோ முதற்கொண்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆயிரும். அதில் வந்து டிக்ளரேஷனில் ரெண்டு மூணு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ரீட் பண்ணி எல்லாத்தையுமே டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் என்னென்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கேட்பாங்கன்னா உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. உங்கள் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுற, செல்ஃப் எம்ப்ளாயா, சேலரி பர்சனா, உங்களோட ஆனுவல் இன்கம் எவ்வளோ, உங்களோட மேரேஜ் ஸ்டேட்டஸ் சிங்கிளா இல்லைனா வந்து மேரிடு பர்சனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் நேம், உங்கள் மதர் நேம், உங்கள் ஃபாதர் நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாமினி டீட்டெயில்ஸு. ஸோ இதெல்லாமே கேட்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ராப்பரான டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராப்பராக நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண டேரெக்டாக நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரான்ச்சோட டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ உங்களுக்கு பிரான்ச் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் எந்த பேங்க் இருக்கோ ஸோ அந்த பேங்கோட பிரான்ச்சை நீங்கள் ப்ராப்பராக பார்த்து அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ சம்டைம்ஸ் மாற்றி கீத்தியெல்லாம் செலக்ட் பண்ணிடாதீங்க. ஸோ கரெக்டாக அந்த பிரான்ச்சை வந்து ப்ராப்பராக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண டேரெக்டாக நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே எல்லாமே ஃபில் பண்ணுறது என்னன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் தான். ஸோ எல்லாமே ஃபில் பண்ணி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேறு எதுவுமே பண்ண வேணாம். கீழே சப்மிட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா automatically thank you for your choosing அஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களோட ஒரு ப்ராசஸுக்கான நம்பரை வந்து காமிப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கலாம். அதை கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கேவைசின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ப்ராப்பராக கம்ப்ளீட் ஆகணும்னா நீங்கள் வந்து வீடியோ கேவைசி பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஸ்பாட்டில் வீடியோ கேவைசி பண்ணிக்கலாம். அந்த வீடியோ கேவைசிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கீழே இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டேட்டா வந்து வீடியோ கேவைசி ஆப்ஷனுக்கு போயிடும். இதில் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணணும்னா டேட்டா வந்து உங்களுடைய ஃபோட்டோ, ஒரு செல்ஃபி ஃபோட்டோ கேட்பாங்க. அதுக்கு மாதிரி உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டை டேட்டா வந்து ஒரிஜினலாக கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட அதை வந்து காமிக்கிறது மாதிரி கேட்பாங்க. அப்படியே வச்சு செல்ஃபி எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு பேப்பரில் உங்களோட சிக்னேச்சரை வந்து போட சொல்லுவாங்க. அதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் எந்த அட்ரஸில் இருக்கீங்க, உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் ஏற்கனவே நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. இவ்வளோ நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து எல்லாமே சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ் ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஆக்டிவேட் ஆயிருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமெயில், உங்களோட ஜிமெயில ஜிமெயிலே உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் உங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வரும், welcome May welcome mail மாதிரி வரும். ஸோ அதிலே வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ ஒன் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் புக் போட்டிருந்தீங்கன்னா உங்களோட செக் புக் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேயே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் ஒரு அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வைப்பாங்க. இவ்வளோ தான் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இந்தியன் பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி மொபைல் ஃபோன் மூலமாக கம்ப்ளீட் பண்ணி சொல்லிட்டு இந்த வீடியோ கட் பண்ணுறோம். Okay friends, bye.